Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
வணக்கம். ramadoss மற்றும் anbumani ramadoss இடையான மோதல் போக்கு தற்பொழுது உச்சத்தை எட்டியிருக்கிறது. anbumani ஆதரவாளர்களை அடுத்தடுத்து நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை ramadoss நியமித்து வருகிறார். பாமகவில் நெல்லை தெற்கு மாவட்ட செயலாளராக சுரேஷ் என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளராக ரங்கராஜ் அவர்கள் பார்த்தோம்னால் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். சேலம் வடக்கு மாவட்ட செயலாளராக நாராயணன் நீக்கப்பட்டு செல்வம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கடலூர், வேலூர், செங்கல்பட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ராமதாஸை சந்திக்க தற்பொழுது தைலாபுரத்திற்கு வந்திருக்கிறார்கள். போன்று வழக்கறிஞர் அணியை பிரிவை சேர்ந்த 20 பேரும் பார்த்தோமேனால் தற்பொழுது தைலாபுரத்தில் பார்த்தோமேனால் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இருவருக்கும் இடையேயான இந்த உரசல் போக்கு தற்பொழுது தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் மீண்டும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துமா அல்லது போட்டி பொதுக்குழுவை ramadoss நடத்துவாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க anbumani ramadoss அவர்களும் தற்பொழுது அவருடைய பனையூர் இல்லத்தில் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் திலகபாமா, அதே போன்று பாலு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் தற்பொழுது சொல்லப்படுகிறது. பாமகவில் தந்தைக்கும் மகனுக்குமான மோதலுக்கு 3 சந்திப்புகளும் உறுதிமொழிகளும் காரணம்தான் என்றும் புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. வட தமிழகத்தில் வலுவாக உள்ள பாமகவை தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர முயற்சித்தார் எடப்பாடி. முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்தை தைலாபுரம் தோட்டத்திற்கும் அனுப்பினார். டாக்டர் ramadoss சி.வி. சண்முகம் சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் அதிமுக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார் ramadoss. ஆனாலுமே கூட பார்த்தோமேனால் anbumani ramadoss பாஜக கூட்டணிக்கு சென்று விட்டார். இதற்கு பின்பு பார்த்தோமேனால் தற்பொழுது anbumani ramadoss அவர்கள் திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளி அவர்களை சந்திக்கிறார். அதற்கு பின்புதான் தற்பொழுது திமுக குடும்பத்தின் VVIP ஆன சபரீசன் அன்புமணியுடன் பேசினார். இருவரும் சந்திப்பும் நடந்தது. அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த சந்திப்பு 2 மணி நேரம் நடந்தது. கோரிக்கையை நிறைவேற்றுவதாக உறுதி தந்திருக்கிறார். இந்த சந்திப்பிற்கு பின்புதான் தற்பொழுது இருவருக்கும் இடையேயான இந்த உரசல் போக்கானது தீவிரமடைந்திருக்கிறது. இது வரக்கூடிய காலத்தில் சுமூகமாக முடியுமா அல்லது பாமக பிளவை நோக்கி செல்லுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.